Hi friends, welcome to Bhavani Aari Creatives. இன்றைக்கி நம்ம அழகான ஒரு ஒயின் கலர் ப்ளவுஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து நேற்று நம்ம ஒரு பிங்க் கலர் ப்ளவுஸ் பார்த்தோம் இல்லையா, சேம் கஸ்டமர் இது. இது இன்னொரு ப்ளவுஸு. இது வந்து அவங்களோட தாய் மாமா எடுத்து கொடுத்த புடவை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்டு நலங்கு வைக்கிறதுக்கு இந்த ப்ளவுஸ் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம வந்து இது பண்ணி கொடுத்துருந்தோம். ஆனால் பார்க்க சிம்பிளாக தெரியும், ஆனால் அவ்வளோ வேலை. அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி பொடி ஒர்க்கு நிறைய போட்டிருக்கோம். ஸோ அதை நான் உங்களுக்கு எப்படின்றத டீட்டெயிலாக காட்டுறேன். அண்டு இதோட கலர் சாரீ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நல்லா ஒரு எல்லோ. இது உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு வந்து கொஞ்சம் க்ரீன் மிக்ஸ்டான எல்லோ மாதிரி தெரியும், பாச க்ரீன் மிக்ஸ்டான எல்லோ. ஆனால் அது கிடையாது, இது க்ரோம் எல்லோ, சரிங்களா? ஸோ க்ரோம் எல்லோன்றதுனால நான் வந்து அந்த ப்ளவுஸில் வந்து அந்த த்ரெட்டு தான் வந்து நான் கொடுத்துருக்கேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் கஸ்டமர் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இது ஒரு நெட்லேருந்து ஒரு எடுத்து கொடுத்துருந்தாங்க, அக்கா இதே மாதிரி போட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. மேலே வந்து டிசைன் இல்லைங்க, அவங்க எடுத்து கொடுத்த டிசைனில் நாங்கள் வந்து மேலே வந்து கழுத்துக்கும் வந்து ஒர்க் போட்டிருந்தேன். கீழே வந்து சேம் மற்ற எல்லாமே வந்து அதில் இருந்த மாதிரியே பண்ணோம். மேலே வந்து ஒர்க் இல்லாமல் ப்ளெயினாக கொடுத்துருந்தாங்க அவங்க காமிச்ச டிசைனில். நான் வந்து மேலேயும் போட்டு அழகாக இருக்கும்னு சொல்லிட்டு மேலேயும் வந்து அந்த போட் நெக்கில் சுற்றி போட்டு அந்த டீப் நெக்கு நல்லாமே வச்சுட்டு அதுக்கப்புறம் ப்ளவுஸில் இருந்த பார்டரை வெட்டி அதை கீழே வந்து ஜாயிண்ட் மாதிரி பண்ணியிருக்கோம். ஸோ அவ்வளோ அழகாக இந்த டிசைன் வந்து வந்துருந்தது. அண்டு பொடி ஒர்க்கு, அதே மாதிரி ஹேண்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா பார்ட்ரு மேலே ரெண்டு பார்ட்ரு, அதாவது கீழேயும் அந்த பார்டருக்கு நடுவுலையும் வந்து போட்டு ஃபின் பண்ணியிருப்பேன். ஸோ நீங்கள் ப்ளவுஸ் வந்து ஃபுல் டீட்டெயிலாக நான் உங்களுக்கு இதில் சொல்லும்போது உங்களுக்கு புரியும். ஸோ கிட்ட வந்து நான் உங்களுக்கு ஜூமில் வச்சு காட்டுறேன், சரிங்களா? இது வந்து அவங்களோட நலங்குக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ அன்றைக்கி காலையில் நலங்கு வைக்கிறாங்களா, அன்றைக்கி இந்த இந்த ப்ளவுஸு அண்டு இந்த சாரீ தான் அவங்க வேர் பண்ணாங்க. ஸோ அதோட ஃபோட்டோஸ் வந்து எனக்கு கொடுத்துருந்தாங்க, நான் வந்து டெலீட் பண்ணிட்டேன். கட்டாயமாக வந்து போஸ்ட்டில் நான் போடுவேன் அதனோட ஃபோட்டோ. ஸோ டெலீட் ஆகிடுச்சு அது. எல்லா வீடியோவும் எடுத்துகிட்டே எடுத்து எடுத்து ஒரு ஃபோல்டருக்குள்ளே போட்டு போட்டு வச்சுருந்தேன்னா அப்போ டெலீட் ஆகிடுச்சு. ஸோ அதை நான் போஸ்ட்டில் உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இல்லைன்னா இந்த ப்ளவுஸோட வீடியோ போடும்போது நான் அதை வந்து அவங்கக்கிட்ட திருப்பி கேட்டிருக்கேன். ஸோ வாங்கி உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ இப்போ இந்த பேக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூமிங்கில் காட்டுற பாருங்கள். த்ரீ லைன்ஸ் எப்பயும் போல் ஆஸ் யூஷுவல் ஜரி அண்ட் ஒரு லைன் சுகர் பீடு. ஃபஸ்ட்டு வந்து அந்த ஃப்ளவர் இருக்குல்ல ஜர்தோசியில், அது வந்து நான் என்ன பண்ணேன்னா அங்கங்கே மார்க் பண்ணிக்கிட்டேங்க. அங்கங்கே மார்க் பண்ணிவிட்டு கொடி டிசைன் மாதிரி கொண்டு வந்தேன். ஸோ அந்த ஃப்ளவரை ஃபஸ்ட்டு முடிச்சிட்டேன். அந்த ஃப்ளவருக்கு நடுவில் ரிங் ஒட்டி அதுக்கு வந்து ஸ்டோன் ஒட்டி ஜர்கான் ஸ்டோன் ஒட்டிட்டு அதை என்ன பண்ணேன்னா ஒரு லேசி டேசி ஸ்டிச்சும் ஒரு French நாட்டு அந்த ஃப்ளவரை சுற்றி அந்த மாதிரி போட்டுக்கிட்டேன். அதாவது அந்த ஒரு நடுவில் ring stone and zircon stone, அந்த லேசி டேசி நாலாக போட்டுட்டு ஸ்டிச்சஸ் ஜர்தோசியில் அண்டு அதுக்கு நாலுக்கு சம்கி வச்சு French not மாதிரி போட்டுக்கிட்டேன். இதுதான் வந்து அந்த ஃப்ளவர். ஃபஸ்ட்டு அது எல்லாமே ஃபினிஷ் பண்ணிக்கிட்டேன். ஓகேங்களா, உங்களுக்கு பார்க்கும்போதே புரியும் நான் சொல்கிறது. அண்ட் அதுக்கப்புறம் இந்த கொடிக்கு வந்து சுகர் பீட் கொடுத்துட்டு ஒரு கட் பீட், ஒரு சுகர் பீட் அண்ட் சமிக்கி, ஒரு French not, ஒரு சமிக்கி, திருப்பி ஒரு கட் பீட், ஒரு ஸோ இந்த மாதிரி வந்து நான் போட்டுக்கிட்டேன் ஆல்டர்னேட்டிவாக. ஸோ அவ்வளோ அழகாக குட்டி குட்டியாக அந்த டிசைன் வந்து அழகாக வந்துருந்தது. அண்ட் அந்த எல்லோ கலர் த்ரெட்டுக்கு அந்த ஒயின் கலர் ப்ளவுஸில் போடும்போது செம்மையாக இருந்தது. அண்ட் லாங் French not குட்டி குட்டியாக போட்டுக்கிட்டோம், ரொம்ப பெருசாக இல்லாமல் குட்டி குட்டியாக போட்டுக்கிட்டோம். அண்டு கொஞ்சம் யூனிக் டிசைன் தான். ஆனால் வேலையும் வந்து கொஞ்சம் இழுத்துச்சு நமக்கு. ஏன்னா French நாட்டு அப்படின்னாலே நமக்கு வந்து வேலை இருக்கும்ல, உங்களுக்கே தெரியும். ஸோ அது மாதிரி தான். அண்டு கீழே பா அவங்க வேணான்னிட்டாங்க. அண்டு இப்படி வேணுன்னதுனால இந்த மாதிரி பொசிஷன்லேயே வந்து ஒர்க் கொடுத்துருந்தோம். இப்போ கீழே வந்து பார்டரை வந்து வெட்டி அதை அப்படியே அட்டாச் பண்ணிட்டோம். ஸோ வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் ஹேண்டுக்கும் அதே மாதிரி தான் வந்து நான் பண்ணியிருக்கேன். ஹேண்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கழுத்துக்கு என்ன போட்டிருந்தோமோ அதே தான். உங்களுக்கு ஹேண்டுக்கு இன்னும் கூட கொஞ்சம் கிளியராகவே தெரியும். ஏன்னா வந்து நம்ம கழுத்துக்கு வந்து நம்ம இன்னும் நெருக்கமாக போட்டோம், ஹேண்டு கொஞ்சம் லைட்டாக வந்து நல்லா ஃப்ரீயாகவே இருக்கிற மாதிரி தெரிகிற மாதிரி போட்டிருப்பேன். அதனால் உங்களுக்கு ஈஸியாகவே புரியும். ஸோ நீங்கள் வந்து ஸ்டார்டிங் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் முடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த கொடி டிசைனை நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பக்கா வரும். ஸோ ஃப்ரண்ட்டில் அவங்க எல்லா ப்ளவுஸஸ்க்குமே நெக்கு வந்து எனக்கு we neck தான்க்கா வேணும், வேறு எதுவுமே போடாதீங்க அப்படின்ட்டாங்க. ஸோ அதனால் எல்லா ப்ளவுஸஸ்க்குமே அவங்களுக்கு நான் இந்த நெக்கு தான் யூஸ் பண்ணியிருந்தேன். ஃப்ரண்ட்டுக்கும் அதே டிசைன் தான். அதுக்கப்புறம் சிம்பிளாக அங்கங்கே சின்ன சின்ன புட்டாஸ். ஏன்னா அவள் வந்து ரொம்ப கே கிராண்டாக எதுவுமே வேண்டாங்க்கா அப்படின்னு சொல்லிட்டா. அதனால தான் அக்கானே சொல்ல மாட்டேன், ஆன்ட்டின்னு சொல்லுவாள். நான் அக்கா அக்கான்னு சொல்லிகிட்டு இருக்கேன், அவள் ஆன்ட்டின்னு தான் சொல்லுவாள். ஸோ அந்த மாதிரி போதும் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டா. அண்ட் அதுக்கப்புறம் இந்த ப்ளவுஸ் வந்து ஃபுல்லாக ஃபினிஷிங் பண்ணி அவகிட்ட கொடுத்த பிறகு அவள் போட்டால் செம்மையாக இருக்கு ஆண்டி. எல்லா ப்ளவுஸுமே அவங்க வந்து அவங்க மாப்பிள்ளை வீட்லேயும் சரி அவங்களும் சரி எல்லாமே சூப்பராக இருந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்துக்கு அடுத்து அடுத்து வேறு நமக்கு ஆர்டர்ஸ் வேறு நிறைய கொடுத்துருக்காங்க. நான் உங்கள்கிட்ட நேற்றே சொல்லியிருந்தேன். ஸோ அது எல்லாமே இனிமேல் தான் போடணும், போட்டுட்ருக்கேன். ஸோ இது வந்து கல்யாண பொண்ணோட செகண்ட் ப்ளவுஸு, சரிங்களா. அடுத்து இன்னொரு ப்ளவுஸ் இருக்குது, அது வந்து நான் நாளைக்கு காட்டுறேன். முகூர்த்த ப்ளவுஸ் ரெட் கலரு. ஸோ அது நாளைக்கு பார்த்துட்டு அண்ட் அதுக்கப்புறம் அதுக்கு மறுநாள் வந்து நார்மல் ப்ளவுசஸ் எல்லாமே ஸ்டிச்சிங் பண்ணோம். ஸோ அது எல்லாமே பார்க்கலாம். இல்லைனா பேரட் டிசைனு நான் மேக்கிங் பண்ண வீடியோ எடிட் பண்ணிட்டேன் அப்படின்னா அதை உங்கள்கிட்ட நான் நாளன்னைக்கு கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா அது வந்து எடிட் பண்ணிகிட்ருக்கேன், அதனால தான். இப்போ இந்த டிசைன் வந்து எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சிம்பிளாக அழகாக எலகண்ட்டாக இருக்குது. அண்ட் இந்த மாதிரி ஒரு சாஃப்ட் சில்க் சாரியில் இந்த மாதிரி அழகாக போட்டுக்கலாம். ஸோ மோஸ்ட்லி வந்து என்ன பண்ணேன்னா நிறைய பட்டு சாரீ வந்து மேரேஜுக்கு எடுத்திருந்தா, அதுக்கெல்லாம் ஒர்க்கே வந்து போட்டுக்கல, நான் நார்மலாகவே தச்சுக்கிட்டா. ஏன்னா வேணாம் ஆண்டி எல்லாத்துக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க அம்மா என்ன பண்ணாங்கன்னா சஸ்பென்ஸாக கொண்டு வந்து ஒரு அஞ்சு சாரீ கொஞ்சம் அது நார்மலாக தான் இருக்கும் சிந்தட்டிக் மாதிரி, அதில் ஆரி ஒர்க்கு போட சொல்லி எடுத்து வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. எங்கன்னா சும்மா விருந்தெல்லாம் போனால் கட்டிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு அஞ்சு ப்ளவுஸ் கொடுத்துட்டு போனாங்க. ஸோ அது வந்து போட்டுட்ருக்கேன் இப்போ. அதில் ஒன்று முடிச்சுட்டேன், இன்னும் மிச்சம் நாலு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து அந்த வியூவு. ஸோ இப்போ இந்த ப்ளவுஸ்க்கு நான் எவ்வளோ ப்ரைஸ் வாங்கினேன் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க அண்ட் கமெண்ட்ஸ் பண்ணிக்கோங்க. இதே டிசைன் நமக்கு இன்னொருத்தவங்க ஆர்டர் கொடுத்துருக்காங்கங்க. அது வந்து இனிமேல் தான் நான் போட போகிறேன். ஸோ போடும்போது நான் உங்ககிட்ட தான் காட்ட போகிறேன், வேறு யார்கிட்ட காட்ட போகிறேன்? ஸோ எல்லாமே உங்ககிட்ட தான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். நாளைக்கு இவங்கள்தே வந்து நம்ம முகூர்த்த ப்ளவுஸ் சிம்பிள் டிசைன் ஒரு மெரூன் கலர் போட்டேன், காலையில் முகூர்த்தத்துக்கு போட்டது. அது வந்து நாளைக்கு நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி இந்த ஒயின் கலர் எப்படி இருந்ததுன்னு நம்ம நீங்கள் சொல்லுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இப்போ இந்த ப்ளவுஸ்க்கான ப்ரைஸு ஸ்டிச்சிங்கோடு சேர்த்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நான் த்ரீ தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி வாங்கியிருந்தேன். ஏன் த்ரீ தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி அப்படின்னா செவன் ஃபிஃப்டி ஸ்டிச்சிங்க்கு த்ரீ தௌசண்ட் ஒர்க்குக்குங்க. ஏன்னா வந்து பொடி ஒர்க் இல்லையா, கொஞ்சம் French not அந்த மாதிரிலாம் போட்டதுனால இதுக்கு த்ரீ தௌசண்ட் நான் வாங்கியிருந்தேன். நீங்கள் அதிகம்னு கூட நினைக்கலாம், ஆனால் வந்து எனக்கு எனக்கு வந்து இது கரெக்டான ரேட்டு தான். ஏன்னா இங்கே இங்கே வந்து இது இவ்வளோ தான் வாங்குவாங்க, இதுக்கு மேலே வேணால் வாங்குவாங்க. நான் வாங்கியிருக்கிறது கம்மி தான். So three thousand and seven seven fifty rupees ஸ்டிச்சிங்க. So இது ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறத சொல்லுங்கள். அண்ட் இல்லை அதிகம் அப்படின்னாலும் சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வாங்குறது வாங்கிட்டு தான் இருக்க போகிறேன், அதனால் ஒன்றும் இல்லை, சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஃபினிஷிங் நல்லா இருக்கணும் அண்டு மெட்டீரியல் காஸ்ட் நல்லா இருக்கணும் அண்டு மே நீங்கள் லைஃப் வச்சுக்கணும். இப்போ நான் பண்ணி கொடுத்த ப்ளவுஸஸ் எல்லாருமே என்னோடய கஸ்டமர்ஸ் வச்சுருக்காங்க. அவங்க அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் இயர்ஸ் செவன் இயர்ஸ் வச்சுருப்பாங்க ஒரு ஒரு ப்ளவுஸும். ஸோ நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம ப்ளவுஸ் எல்லாமே வந்து அழகாக இருக்கும். ஸோ ஒன்றுமே கருப்பாகாது, வேஸ்ட் ஆகாது, ஒன்றாகாது. அதுவும் இது மாதிரி நிறைய த்ரெட்டில் யூஸ் பண்ணும்போது இன்னும் நல்லா அப்படி லைஃப் வருது. ஸோ அதனால் த்ரீ தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி ஒர்த்தா இல்லையா அப்படின்னு சொல்லுங்கள். அண்ட் இந்த டிசைன் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ஸோ இதே டிசைன் நமக்கு இன்னொரு ப்ளவுஸும் ஆர்டர் வந்திருக்கு, அதுவும் வந்து நான் போட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நாளைக்கு இவங்களோட முகூர்த்த ப்ளவுஸை நம்ம பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், சரிங்களா? அந்த மெரூன் கலர் ப்ளவுஸ் கூட சூப்பராக இருக்கும். சிம்பிள் டிசைனாக இருந்தாலும் அது ரொம்ப சூப்பராக இருக்கும். அது நாளைக்கு வந்து நீங்கள் பார்ப்பீங்க பாருங்கள், ஈஸியாக எல்லாருமே போட்டுடலாம் அது. Okay, bye.